அனைவருக்கும் வணக்கம். ஆரணி டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. வைகாசி மாதம் பதினேழாம் நாள் சனிக்கிழமை, மே முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம் கோட்டிக்குப்பம். கோட்டிக்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனத்துலேருந்து முருகேரி ரூட்டில் போனீங்கன்னா கோட்டிக்குப்பம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தளவலாம்பட்டு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து மாம்பட்டு ரூட்டில் போனீங்கன்னா தளவலாம்பட்டு என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும்.
கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு.
நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடகரம். வடகரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு மரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா வடகரம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூட்டுத்தாக்கு அரச மரத்தெரு. பூட்டுத்தாக்கு அரச மரத்தெரு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு, ஆற்காடுலேருந்து ரத்னகிரி ரூட்டில் போனீங்கன்னா பூட்டுத்தாக்கு அரச மரத்தெருவில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அத்தியானம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்வி நகரம் டு செங்கோனா செங்கனாவரம் ரூட்டில் போனீங்கன்னா அத்தியானம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் குப்பம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம். கண்ணமங்கலம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கொளத்தூர் குப்பம் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவரக்கரை தெங்கால். அவரக்கரை தெங்கால் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு ராணிப்பேட்டில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அவரக்கரை தெங்கால் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடகல்பாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் மாங்கால் கூட்டுரோடு அடுத்தாப்புல தூசி என்ற கூட்டு ரோட்லேருந்து உள்ளே போனீங்கன்னா வடகல்பாக்கம் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சக்திபிரியா நாடகமன்றம். சக்திபிரியா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வீடூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டியேரிப்பட்டு டு மயலம் ரூட்டில் போனீங்கன்னா வீடூர் என்ற கிராமத்தில் சக்திபிரியா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம். தாமரை நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தவாசல். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு படவீட்டு ரூட்டில் போனீங்கன்னா சந்தவாசல் என்ற கிராமத்தில் தாமரை நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கியாந்துறை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி. நெமிலி போய் கேட்டால் சொல்லுவாங்க. கியாந்துறை என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுக்குப்பம். நடுக்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து முருக்கேரி ரூட்டில் போனீங்கன்னா நடுக்குப்பம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இனி அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கிறது. நாடக கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்கோ அந்த மன்றத்தை போய் பார்க்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுங்க, நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுங்க. என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர், ஆரணி.